செங்கம் அருகே ஒரு மாதமாக குடிநீர் வழங்காத திமுக ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து கிராம மக்கள் அரசு பேருந்து சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த தாளையூத்து ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் கடந்த ஒரு மாதங்களாக முறையான குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என கூறி அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் காலி குடத்துடன் செங்கம் தாளையூத்து சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாளையூத்து ஊராட்சிக்குட்பட்ட ஆறாவது வார்டு பொன்னி தண்டா மற்றும் இருளர் காலனியில் கடந்த ஒரு மாதமாக முறையான குடிநீர் வழங்கப்படவில்லை எனவும் முறையான குடிநீர் வழங்க வேண்டும் என திமுக ஊராட்சி மன்ற தலைவரிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரையிலும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என கூறி ஆத்திரமடைந்த கிராம மக்கள் செங்கம் தாளையூத்து சாலையில் அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் காலி குடத்துடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதானம் செய்ய வந்த திமுக ஊராட்சி மன்ற தலைவரிடம் கிராம மக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த செங்கம் போலீசார் முறையான குடிநீர் வழங்க அதிகாரிகள் கூறி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறிய பின்னர் பெண்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். மா கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
ஒரு வீட்டுக்கு பத்து கூட பத்து கூட விடுங்க. ஒரு டிராக்டர் தண்ணி கேட்டாக்கா கேட்டாக்கா ரெண்டு லட்சம் பணம் வாங்கிட்டு
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் தாழையூத்து கிராமத்துல வந்து அதை சுற்றி வந்து ஒரு நாலஞ்சு கிராமம் இருக்குங்க, பொன்னித்தண்டான்னு சொல்லிட்டு. ஆனா இது பக்கத்துலயே வந்து தென்பெண்ணை ஆறு இருக்கு. அதுல இருந்து தண்ணி வசதி வந்து எல்லா ஊருக்கும் மற்ற கிராமத்துக்கு எல்லாமே கிட்ட அறுபது எழுபது கிராமத்துக்கு எல்லாத்துக்குமே தண்ணி போகுது. ஆனா எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி அந்த முதல்ல இருக்கிற மக்களுக்கு எல்லாமே தண்ணி தான். அது கூட இல்லாம எங்களை மூணு மாசமா எங்களை வந்து அலைய வச்சுட்டு இருக்காங்க. தலைவர்கிட்ட போய் கேட்டா நாங்க வந்து டேங்க்ல விடுறோம்ப்பா போப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அங்க போயிட்டு நாம கால் பண்ணா அவர் வந்து எடுக்கிறது இல்ல, வரலப்பா டிராக்டர் ரிப்பேரு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. எங்களுக்கு நிரந்தரமா தண்ணி வசதி வந்து ஏற்பாடு பண்ணி தரணும். ஏன்னா தென்பெண்ணை ஆறு பக்கத்துலதான் இருக்கு. அதை வந்து ஏற்பாடு எங்க வந்து தொடர்ந்து இந்த பிரச்சனை வந்து அப்பப்போ வந்துட்டே இருக்குங்க. நிறைய வாட்டி நாங்க போராடிட்டோம், நிறைய வாட்டி நாங்க கேட்டுட்டோம். மக்கள் போயிட்டு அவர்கிட்ட கோரிக்கை கொடுத்தா கூட பிடிஓ ஆபீஸும் சரி, பிடிசியும் சரி, தலைவர்கிட்டயும் சரி, கவுன்சில் கிட்ட போய் கேட்டாலும் நாங்க வந்து அது அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாதுப்பா, நீங்க பிடிஓ ஆபீஸ் போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா பேசுறாங்க ஐயா. யார்கிட்ட கேட்டாலும் சரி, அதை பத்தி எங்களுக்கு தெரியாது. தண்ணி வரணும்னா அங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போங்கன்றாங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் அரட்டவாடி தாயகுத்து பொன்னித்தண்டா. எங்க கிராமத்துல வந்து மலைவாழ் மக்கள்னு சொல்றாங்க. தண்ணியே இது பண்றது இல்லை. ஆனா ஓட்டு மட்டும் கேட்டு வராங்க, ஓட்டு மட்டும் வாங்கிக்கிறாங்க. ஆனா தண்ணிக்கு மட்டும் ஏற்பாடு படுத்தியே தர்றது இல்லை. ஆனா எங்களுக்கு பொது கிணறு இருக்கு, அந்த பொது கிணறு வெட்டியே தர்றது இல்லை.
எவ்வளோ நாளா தண்ணி?
தலைவர் கேட்டாலும் கவுன்சிலர் கேட்டாலும் எந்த பிரச்சனையும் இது பண்றது இல்லை. குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியாத ஆகுது. தண்ணி கூட இல்லாத நாங்க குழந்தைய வச்சுட்டு எப்படி இது பண்றது?
எவ்வளோ நாளா வருது தண்ணி?
தண்ணி வந்து ரெண்டு மாசமாவே எங்களுக்கு வர்றதில்லை. எங்களுக்கு பொது கிணறு இருக்கு, அதை வெட்டி கிளீன் பண்ணி கொடுத்தாவே எங்களுக்கு ரெண்டு வருஷம், அதாவது ரெண்டு ஊருக்கு தண்ணி கொடுக்கலாம் நாங்க. அந்த பாரதி.